தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. ஓம் சரவண ஜோதியே நம நம. எல்லா உயிரின் புட்டு வாழ்க. பருமலை தவறாத பையத்து முருகன் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருள் கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுடர தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். முருகாசன் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் எங்கைகள் நலிவிடாத அருள் புரியவும். ஓம் முருகா அர்ப்பணம். ஓம் குஹா அர்ப்பணம். ஓம் அரங்கா அர்ப்பணம். நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல் மற்றும் குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர்திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள். டாக்டர் சுஜாதா அம்மா மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர், திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் ராஜா எம் விக்னேஷ் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள். உதவி பேராசிரியர், மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை நிபுணர், தூத்துக்குடி அரசு மருத்துவமனை மற்றும் நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம் மற்றும் ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவகிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆர் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் மகன் சிவராமகிருஷ்ணன், மருமகள் தேவகி அம்மா, பேரன் பிரணவ். இன்று சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். சிவராமகிருஷ்ணன் தேவகி தம்பதியர்கள் மகன் பிரணவ் கிருஷ்ணன் இன்று சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் இவர்களுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசிய குழம்பத்தில். மற்றும் சாந்திநகர் சிவகுமார் ஐயா அவர்களின் அப்பா காலஞ்சென்ற கோமதி நாயகம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் உயர் திரு காலஞ்சென்ற திருமதி சரஸ்வதி அம்மா அவர்களின் இரண்டாம் வருட நினைவு நாள் இன்று அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. வேண்டுபவர்கள் கணவர் ராமச்சந்திரன் ஐயா அவர்கள் குடும்பத்தார்கள் தியாகராஜ நகர். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக தினசரி ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கு உடன் இருக்கும் நடைபெற அன்னதானமா வாங்கி பயனடைங்க. முருகா.
வாங்க வாங்க, அப்படியே வாங்க, உள்ளாடி வாங்க. கண்டிப்பா இங்க வாங்க, கண்டிப்பா வாங்க, இங்க இருக்கு.
இதான உணவு இல்லை. அங்கே போய் காய் வாங்கிடுங்க. போட்டு ஊறுகாய் காய் எங்க இருக்கு?
அங்கே போங்க. ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் Ongarakudil Thuraiyur Trichy கிளை திருநெல்வேலி. ஐயா அதை எடுத்து கீழே வைங்க. ஆ இதை எடுங்க ரெண்டு பேரும். நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமை மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி, காய்கறி பொரியல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா. அவை இதில் என்ன வேணும்? டாக்டர் டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா அவர்கள் குடும்பத்தார்கள் மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை. டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள் உதவி பேராசிரியர் தூத்துக்குடி மூளை தலைக்காயம் தண்டுவடம் அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர் உதவி பேராசிரியர் தூத்துக்குடி அரசு மருத்துவமனை மற்றும் உயர் பெருமாள்புரம் நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம். உங்களுக்கு இல்லை அவங்களுக்கு.
அங்கனே நிக்கணும். ஏறக்கூடாது.
மற்றும் உயர்திரு ராம்சங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை. ஆச்சு நீங்கள் பின்னால் வாங்க, பின்னால் வாங்க, பின்னால் போங்க.
தயிர் சாதம்.
நீங்கள் அதை எடுத்து அங்கே வைங்க, அதை அங்கே வைங்கன்னு நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்காதுங்க. நீங்கள் பின்னால் போங்க, அவசரப்படாதீங்க. கையில் விழுந்து போது நான் அது கையிடலாம். ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தராக இடது கை பக்கமாக வாங்க. பையில பிள்ளைய பார்த்து கூட்டு போங்க. பஸ் ரோடு இடது கை பக்கமாக ஒருத்தருக்கு பின்னால் ஒருத்தராக வாங்க. டிரைவர் என்ன வாங்கினேன், ஒரு ஆளுக்கு ஒரு தட்டு நவுளுங்க. அப்படி அங்கே போங்க. டிரைவர் என்ன எடுங்க. பண்ணிட்டாங்க. இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் சுஜாதா அழகேசன் அம்மா குடும்பத்தார்கள் மகப்பேறு மகளிர் நோய் மருத்துவ நிபுணர் மற்றும் உயர் திரு டாக்டர் ராஜா விக்னேஷ் ஐயா குடும்பத்தார்கள் நிம்ஸ் ஹாஸ்பிட்டல் பெருமாள்புரம். ராமசங்கர் தேவி தம்பதியர்கள் மகன் மாதவ கிருஷ்ணா குடும்பத்தார்கள் சென்னை மற்றும் சிவராமகிருஷ்ணன் ஐயா தேவகியம்மா தம்பதியர்கள் மகன் பிரணவ் கிருஷ்ணன். இன்று சிவராமகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். எலைட் கன்ஸ்ட்ரக்ஷன் குடும்பத்தார்கள் மற்றும் சாந்தி நகர் சிவகுமார் அவர்கள் அப்பா கோமதி நாயகம் ஐயா அவர்கள் நினைவாக அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிலையில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. மற்றும் சரஸ்வதி அம்மா அவர்களின் இரண்டாம் வருட நினைவு நாள் நாளை ஞாயிற்றுக்கிழமை, அதனால இன்னைக்கு கொடுக்குறாங்க. கணவர் ராமச்சந்திரன் ஐயா அன்னாரது ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறும் சொல்லி வேண்டி கொடுக்குறாங்க. இது வேணுங்களா? மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ கொலம்பஸ்ல.
அம்மா அப்படி நவுளுங்க.
நீங்க போங்க அக்கா, நீங்க எடுத்துட்டு போங்க அக்கா, போங்க நீங்க. அதை எடுத்து கீழே வைங்க. அங்க வைமா கீழே
திண்டில் வைங்கம்மா.
இதை எடுங்கக்கா. ம்
இதை எடுத்து கீழே வைங்க.
தட்டில் வாங்கலையா? இப்படி அன்னதான உபயதாரர் அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றியடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆனந்தம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மாதிரி தான் கொடுக்குறோம். வாங்கி பயனடைங்கய்யா. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க.
இந்த பக்கம் வாங்கக்கா.
வேணுமா?
எடுத்துட்டு அந்த சைடு தள்ளி நீங்க ஆஸ்பத்திரியில தான் வரீங்க. ஓம் அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கா.
அம்மா, அவியல் இருக்குது, ஊறுகாய் இருக்குது, வாங்கிக்கோங்க.
நரசம்மா நவுலுங்க, டக்கு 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 நவுலுங்க, அங்க நிக்காதீங்கக்கா. நவுலுங்க அப்படியே நவுலுங்க.
அம்மா அம்மா அம்மா, இங்கே வாங்க எம்மா.
அக்கா, நீங்க மூணு பேரும் அங்க போய் திறந்துட்டு வாங்கக்கா. அக்கா, இங்க தள்ளி நின்று திறந்துட்டு வாங்கக்கா.